வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் ஒரு கிரகத்தின் சாபம் பெற்ற நட்சத்திரம் இது. கர்ம பதிவு ஒரு நட்சத்திரத்தின் மூலமாக என்ன கிரகத்தினுடைய சாபம் ஜாதகத்தில் வெளிப்படும், இதை கணிக்கக்கூடிய முறை என்ன? இதுவரைக்கும் நீங்கள் இந்த ஜோதிட வகுப்பில் பல முறைகளை பற்றி நீங்கள் கற்றுட்ருப்பீங்க. முக்கியமாக பராசர் முறை, நாடி முறை. ஆனால் இன்றைக்கு ஜோதிட முறையில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள இருப்பது மரபணு ஜோதிடம், அதாவது டிஎன்ஏ ஜோதிடத்தை பற்றி தான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. மரபணு ஜோதிடம் என்பது ஒரு கிரகத்தினுடைய சாபத்தை பெற்ற நட்சத்திரம் இது. அந்த நட்சத்திரம் அந்த சாபத்தை தரக்கூடிய கிரகத்தின் வெளிப்பாடாக கர்ம பதிவுகளை அந்த ஜாதகத்தில் தரக்கூடிய அமைப்பை தான் இந்த மரபணு ஜோதிடம் விளக்குகிறது. ஒரு கிரகம் எந்த கிரகத்தினுடைய கர்ம பதிவுகளை சுமக்கிறது அப்படிங்கிறதான் இந்த மரபணு ஜோதிடம் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ள முடியும். இது வரைக்கும் நீங்கள் பார்த்த இந்த கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், இந்த கிரகங்கள் எந்த நட்சத்திர காலில் இருக்கு, அந்த நட்சத்திரத்திற்கு உரிய அதிபதி யார் அப்படிங்கிறது நம்ம தெரிந்து கொண்டோம். அதுதான் அந்த நட்சத்திர சாரங்கள். அதெல்லாம் வந்து பராசர் முறையிலும் நாடி ஜோதிட முறையிலும் சப்த ரிஷி முறையிலும் அது மிகவும் பயன்படும். ஆனால் இந்த மரபணு ஜோதிடம் என்பது வித்தியாசமானது. உதாரணத்துக்கு சனியினுடைய நட்சத்திரங்கள் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, இந்த மூன்று நட்சத்திரங்களுமே சனியினுடைய நட்சத்திரங்கள். ஒரு கிரகம் சனியினுடைய நட்சத்திர சாரம் பெற்று இருக்கிறதா என்று பார்ப்பதற்கு ஒரு கிரகம் நிற்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பார்த்து நம்ம தெரிந்து கொள்வோம். இப்போ அதே போலதான் ஒரு கிரகம் இந்த சனியினுடைய நட்சத்திரங்களான அனுஷத்தில் இருந்தால் மரபணு ஜோதிட முறைப்படி பார்த்தீங்கன்னா சூரியனுடைய சாபத்திற்கு ஆளான ஒரு ஜாதக அமைப்பு. இதே உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இருந்து ஒரு கிரகம் தன்னுடைய கர்ம பதிவை தருகிறது என்றால் சந்திரனுடைய ஆளுமைக்கு கர்ம பதிவிற்கு ஆளாகப்பட்ட ஜாதகர். பூசம் என்பது ராகுவினுடைய கர்ம பதிவுகளை சுமக்கக்கூடிய கிரகம். இந்த மூன்று நட்சத்திரங்களுமே சனியினுடைய நட்சத்திரங்கள் என்றாலும் இந்த மரபணு ஜோதிட முறைப்படி பார்க்கின்ற பொழுது மூன்றுமே வித்தியாசமான கர்ம பதிவுகளை சுமக்கக்கூடிய நட்சத்திரங்களாக இருக்கிறது. இந்த கர்ம பதிவுகள் எதை சுட்டி காட்டுகிறதோ அதற்குரிய பரிகாரத்தை அந்த ஜாதகர் செய்தால் அவருடைய கர்ம வினைகளிலிருந்து தப்பித்து கொள்ளலாம், இல்லை வெளியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் இந்த மரபணு ஜோதிடம்.
சூரியனுடைய சாபத்தை பெற்ற நட்சத்திரங்கள் என்பது அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி. சந்திரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. செவ்வாயினுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி. புதனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ரோகிணி, உத்திரம், பூராடம். குருவினுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் மிருகசீஷம், ஹஸ்தம், உத்திராடம். சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் திருவாதிரை, சித்திரை, திருவோணம். சனியினுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் புனர்பூசம், சுவாதி, அவிட்டம். ராகுவினுடைய சாபத்தை பெற்ற நட்சத்திரங்கள் பூசம், விசாகம், சதயம். கேதுவினுடைய சாபத்தை பெற்ற நட்சத்திரங்கள் எதுவும் கிடையாது. இதுதான் இந்த மரபணு ஜோதிடத்தினுடைய அட்டவணை. இப்போ இந்த மரபணு அட்டவணையின் மூலமாக எப்படி ஒரு ஜாதகத்தில் பலன் பார்க்கலாம்? ஒரு ஜாதகத்தில் மிகவும் முக்கியமான பாவங்களாக நம்ம பார்க்கறது, இல்லை பாவ அதிபதிகளாக நம்ம பார்க்க போறது லக்கண புள்ளி, லக்னாதிபதி மற்றும் சந்திரன். எல்லாருக்குமே அவர்களுடைய ஜென்ம நட்சத்திரம், பிறந்த நட்சத்திரம் எல்லாருக்குமே தெரியும். ஒரு கோயிலுக்கு போனால் கூட அர்ச்சனை என்று வருகின்ற பொழுது ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி தான் நம்ம அர்ச்சனையை செய்கின்றோம். அந்த அளவுக்கு ஜென்ம நட்சத்திரம் என்பது எல்லாருக்குமே, ஜாதகமே தெரியாதவர்கள் கூட, ஜாதகத்தை எடுத்து பார்க்கல ஒரு வாட்டி கூட அது என்ன நட்சத்திரம், ராசி கட்டம் என்னன்னு தெரியாதவர்களுக்கு கூட ஜென்ம நட்சத்திரம் என்பது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஒரு ஜாதகத்தில் உயிர் புள்ளி என்பது லக்கண புள்ளி. அந்த லக்கண புள்ளி இயங்கக்கூடிய பாவத்திற்கு அதிபதியான கிரகமே லக்னாதிபதி. அப்போ லக்கண புள்ளியும் முக்கியம், அதனால்தான் உயிர் புள்ளி என்று அழைக்கின்றோம் ஜாதகத்தை பொறுத்தவரையில். அப்ப அந்த லக்னாதிபதி ஜாதகரை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ இந்த மூன்று அதிபதிகள் லக்கண புள்ளி நிற்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பாருங்க, லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பாருங்க. அடுத்தபடியாக மூன்றாவதாக சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம். இந்த மூன்று விஷயங்களையும் நீங்க பாதச்சார அட்டவணையில் பார்த்தால் ஒரு கிரகம் எந்த நட்சத்திர கால் வாங்கி இருக்கு அப்படிங்கிறத மிக தெளிவாக நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த உதாரண ஜாதகத்தில் இந்த ஜாதகருடைய லக்கணம் தனுசு லக்கணம். அவருடைய ஜென்ம நட்சத்திரமாக சந்திரன், பிறந்த நட்சத்திரம் திருவாதிரை.
இவருடைய ஜாதகத்தில் லக்கண புள்ளி இருக்கக்கூடியது தனுசு அப்படிங்கிறதுனால குருவினுடைய வீடு. இந்த குரு இருக்கக்கூடியதும் ஏழாம் இடமான மிதுன ராசியில் வந்து அமர்ந்திருக்கின்றார். குரு நின்ற நட்சத்திர சாரமும் திருவாதிரை நட்சத்திரமாக இருக்கிறது. இப்ப லக்கண புள்ளி இருக்கிறது பூராட நட்சத்திர காலில் இருக்க. பூராடம் என்பது சந் சுக்கிரனுடைய நட்சத்திரம். இதுதான் நமக்கு நட்சத்திர சாரங்கள் பற்றி தெரிந்த வரையில். ஆனால் மரபணு ஜோதிடத்தை பொறுத்தவரையில் என்ன கர்ம பதிவுகளை இந்த மூன்று கிரகங்களும் சுட்டி காட்டுதுன்னு பார்க்க போறோம். பூராடம் என்பது புதனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம். இந்த குருவும் சந்திரனும் இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை. இந்த திருவாதிரை என்பது எந்த சாபத்தை பெற்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம். அப்ப இந்த மரபணு ஜோதிடம் படி இந்த கர்ம பதிவுகளை அவர் தீர்த்து கொள்வதற்கு இந்த ஜாதகர் புதன் மற்றும் சுக்கிரனுடைய பரிகாரங்களை செய்தால் இந்த கர்ம பதிவுகள் தரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து வெளியே வரலாம். லக்கண புள்ளி புதனுடைய சாபத்தை பெற்றிருக்கிறது. அப்ப புதன் என்றாலே நண்பர்கள், காதல் மற்றும் தாய் மாமா. நான் சொல்றது உயிர் காரகத்துவங்கள். அப்ப இவர்களுக்கு நீங்கள் ஒரு உதவிகள் செய்தால் இந்த ஜாதகருடைய கர்ம பதிவு என்பது குறையும். அப்ப தாய் மாமா கிட்ட வேணும்னே நம்ம முறைச்சிக்கிறது, சொத்து தகராறுல ஈடுபடுறது, இந்த விஷயங்களை செய்யாமல் தவிர்த்து அவரிடம் அன்பாகவும் அவருக்கு ஆதரவாகவும் நடந்து கொண்டால் இந்த ஜாதகருக்கு கர்ம வினை என்பது குறையும். லக்கண புள்ளியான உயிர் புள்ளி என்பது வேலை செய்யும். ஒருவேளை இந்த ஜாதகருக்கு ஒரு காதல் வாழ்க்கை இருக்கிறது என்றால் அந்த காதலி அல்லது காதலனுக்கு நம்பிக்கை துரோகத்தை செய்யக்கூடாது. அதே போல நண்பர்களுக்கு துரோகம் செய்வதையும் இவர் தவிர்க்க வேண்டும். நண்பர்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணை செய்தால் இந்த கர்ம பதிவானது அந்த லக்கண புள்ளியை இயக்க விடாமல் செய்யும். அப்ப இந்த லக்கண புள்ளியை இயக்கணும் அப்படின்னு சொன்னா உயிர் காரகத்துவத்திற்கு ஒரு நல்லது செய்யணும், நம்பிக்கை துரோகத்தை விதைக்க கூடாது. லக்னாதிபதியான குருவும் ஜென்ம நட்சத்திரமான சந்திரனும் இருக்கக்கூடியது சுக்கிரனுடைய சாபம் பெற்ற கிரகங்களாகவே இருக்கு. அப்போ சுக்கிரன் என்பது அத்தை வழி, கர்ப்பிணியை குறிக்கக்கூடிய கிரகமும் சுக்கிரன் தான். அப்போ ஒரு பெண் தாய்மை அடைந்து இருக்கின்றார், அவருக்கு ஒரு உதவி செய்தால் இந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி தன்னுடைய கர்ம பதிவின் மூலமாக பெறக்கூடிய சாபம் என்பது குறையும். மிக எளிய ஒரு உயிர்காரகத்துவம் தான் இது. சுக்கிரன் என்பது அத்தையை மட்டும் சுட்டி காட்டாது, ஒரு ஆண் ஜாதகராக இருந்தால் அவருடைய துணைவியை சுட்டி காட்டக்கூடிய களத்திறனும் இந்த சுக்கிரன் தான். அப்போ மனைவியையும் அவர் நேசிக்க ஆரம்பித்தால் இந்த சுக்கிரனுடைய சாபம் என்பது வேலை செய்யாது. அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகளை மேம்படுத்த ஆரம்பித்தாலே இந்த கர்ம பதிவு என்பது ஜாதகருக்கு தோஷத்தை தராமல் சந்தோஷத்தை தரும். மரபணு ஜோதிடம் என்பது ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் எந்த கிரகத்தினுடைய சாபத்தை பெற்று வேலை செய்ய போகுது அப்படிங்கிறத சுட்டிக்காட்டும். அப்ப அதற்குரிய உயிர்காரகத்துவம் இல்லை என்றால் அந்த சாபத்தை தந்த கிரகத்திற்கு உரிய தானியங்களை தானமாக தரது, அந்த கிரகத்திற்குரிய வழிபாடுகளை செய்கிறது. இந்த கர்ம பதிவினுடைய ஒரு வெளிப்பாட்டிலிருந்து நீங்க வெளியே வரக்கூடிய பரிகாரங்களாக உங்களுடைய ஜாதகத்துல வேலை செய்யும். இந்த மரபணு ஜோதிடத்தின் மூலமாக ஒரு தொழில் வளர்ச்சி, இல்லை திருமண வாழ்க்கையில் ஒரு தடை, குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை, இல்லை வருமானம் தடைப்பட்டு இருக்கக்கூடிய ஜாதகமைப்பு, இப்படி பல பிரச்சனைகளுக்கும் அது எந்த கிரகத்தினுடைய சாபத்தை பெற்று அது நிற்கக்கூடிய ஸ்தானத்திலிருந்து வேலை செய்யுதுன்னு நீங்கள் தெரிந்து கொண்டால் நிச்சயமாக அதற்குரிய பிரச்சனைகளுக்கு உங்களால் தீர்வு காண்பது எளிதாக இருக்கும். அதுதான் இந்த மரபணு ஜோதிடம். இன்றைய வகுப்பில் மரபணு ஜோதிடத்தின் மூலமாக ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எப்படியெல்லாம் எளிய முறையில் உயிர்காரகத்துவத்தை தூண்டி வேலை செய்ய வைக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. இதே போல பல பிரச்சனைகளுக்கும் நீங்கள் தீர்வு காண்பது எளிதாக இருக்கும். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.